வணக்கம் my friends. இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து காலிஃப்ளவரும் ஆலும் வச்சு ஒரு ஃப்ரை தான் செய்ய போகிறேன். நீங்களும் செஞ்சுருப்பீங்க. நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானலில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், பட்டை கிராம்பு வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுவோம். ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருங்க. சீரக பொடி, காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். நல்லா கழுவி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வாட்டர் சேர்த்துடலாம். தேவையான சால்ட். வேக வச்ச ஆலுவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரைஸுக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக காலிஃப்ளவர் ஆலு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Thanks for வாட்சிங்.